மார்க் இவ்வளவு கம்மியா எடுத்திருக்கே, நீ நினைச்ச குரூப் எப்படி எடுப்ப? பார்த்தாலே எரிச்சலா இருக்கேன், கண்ணு முன்னாடி நீ நிக்காது போ.
ரஞ்சி, ரிசல்ட் வந்துருச்சுல, என்ன மார்க்குமா?
இருநூத்தி ஐம்பதுடா. வெளியே யாருன்னா சொல்ல முடியுமாடா? நான் எப்படி நினைச்ச குரூப் எடுக்க முடியும்?
ஏம்மா அதுக்கு திட்னியா? ரஞ்சி கங்க்ராச்சுலேஷன், நல்ல மார்க், சூப்பர்.
கலாய்க்கு தானே செய்கிற, போடா.
மார்க்கெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை ரஞ்சி. பெத்தவங்க பேசுகிறாங்கன்னா படிக்க வைக்கிறாங்க, அதனால பேசுகிறாங்க. ஏன்னா மொத்த உழைப்பும் இங்கே தான் கொட்டுறாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால திட்ட தான் செய்வாங்க. அவங்களுக்கு பசங்க தான் உலகம். கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்களே, அதெல்லாம் நீங்கள் மார்க் எடுக்கணும்னு எதிர்பார்க்க தான் செய்வாங்க. மார்க்கை வச்சு வேலை தான் வாங்க முடியும். ஆனால் அந்த வேலைக்கு போனோன்னே திறமை இருந்தால் தான் அங்கே ரொம்ப நாளைக்கு வேலை செய்ய முடியும். அதனால திறமையை வளர்த்துக்கோ, அதுதான் ரொம்ப முக்கியம். நினச்ச குரூப் எடுத்து பிடிச்ச மாதிரி படிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ மார்க் கம்மி தான். அதனால கிடைச்ச குரூப் எடுத்து பிடிச்ச மாதிரி நல்லா படி.
சரிடா, நீ சொன்ன மாதிரி படிக்கிற அம்மா கிட்டயும் சாரி கேட்குறேன்.
ரஞ்சி, உனக்கு பிடிச்ச சிக்கன் ரைஸ் சாப்பிடலாமா?
சாப்பிடலாமே.
பாஸ் ஆனால் சந்தோஷப்படுங்க, Fail ஆனால் கவலைப்படாதீங்க. அதை விட இங்கே பெரிய பெரிய விஷயம் உங்களுக்காக காத்துட்ருக்கு.